அவன் முனுசாமி எங்க இருந்தாலும் சரி, என் பங்காளி, அவனை வெட்டாத விடுறதில்ல.
ஏண்டா கந்தசாமி, எங்க இருந்தாலும் உன்னை வெட்டாம விட மாட்டா. என் காட்டிலே குப்பை போடுறியா? வரண்டா உன்னை.
மாட்டை கொண்டாந்து என் காட்டுலயும் கட்டுறத இவன். ஏன் அவன் காட்டுல கட்டுறது மாட்டை? அவனுக்கு காடு இல்லாதையா இருக்குது? அவனுக்கு தானே காடு எங்க அப்பன் பிரிச்சு விட்டுக்கிறான். அந்த காட்டுல கொண்டு போய் மாட்டை கட்டுறது, கொண்டாந்து கொண்டாந்து என் காட்டுல கட்டுறது.
டேய் கந்தசாமி, எங்க இருந்தாலும் உன்னை விட மாட்டேன்டா, உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா.
ஒரு சாமர்த்தியம் காட்டாரிகளை தின்னுவிட்டு என் இடத்துலயே வந்து விட்ட போடுறான். அவனை இன்னைக்கு வெட்டாத விடுறதில்ல அவனை.
டேய் கந்தசாமி, வரண்டாயிரம் உன்னை எங்க இருந்தாலும் வெட்டாம விடுறதுல உன் மீசைய செதுக்காம விடுறதுல வரண்டாயிரம்.
ஹலோ. ஆ ஆமாங்க, நான் பொண்ணு பார்க்க போகிறேன். ஆ பொண்ணு பார்க்க போகும்போது நான் அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு போவேன் இல்லைங்களா, அதே மாதிரி யூனிஃபார்மை போட்டுட்டு போகிறேன். நான் பொண்ணு பார்த்துட்டு வந்து அந்த செய்தி என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நானும் என்னங்க பண்ணுறது, பல பொண்ணை பார்த்துட்டேன், ஒன்றும் அமைய மாட்டேங்குது. ஏதாவது நான் பொண்ணு பார்க்க போகும்போது தான் ஆ, ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா, நான் வந்து அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு போயிடுறேன்னா சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுக்கு போய் அப்புறம் அன்னைக்கு வந்து பொண்ணு பார்க்க முடியாமலே போயிருதுங்க. இதே வேலை தான் எனக்கு, என்ன செய்யறது?
சரி சமமா தானே பங்கு பிரிச்சு கொடுத்தாங்க. அவங்க அவங்க பங்கை ஓட்ட வேண்டித்தானே. ஏறு ஓட்டும் போது பொதுப்படியை குறைஞ்சு குறைஞ்சு ஓட்டுறது காட்ட அங்க இருக்கிற முட்டுகள் எல்லாம் பூரா புட்டிக்கு போடுறது ராட்கோல் அவன். எத்தனை நாளைக்கு இவங்கிட்ட ராவடி கொடுக்கறது? காட்டுல ஒரு காய் கசர் வச்சா ராத்திரில காணாத திருடிக்கிட்டு போய் சந்தையில வித்துவிட்டு வந்துடுறது.
ஏண்டா இவன் ஒரு மூத்தவன், எதையும் விட்டு கொடுக்க கூடாதா? இவனை உயிரோட விட்டு எதுக்கு புருவாசனம்? இவனை வெட்டாமனைக்கு விட தள்ளுறான்.
ஆரி காட்டுல உடையா இருக்குது ஆரி காடு. ராத்திரியில ஒரு சமாரத்தியும் அவன் மாட்டை அவுத்து விட்டு ஆரி காட்டுல விட்டுறது. போற ஆரி தீய பூரா தின்னு பிடிச்சி மாடு. ஏன்னா இலவச இலவசமாவா நாங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன் நானு. அவன் அன்னைக்கு விட்டு அவனை விடுறதில்ல நினைக்கிற ராஸ்கோல் அவனை.
இவன் மூத்தவன், இவன் முட்டை பிடுங்காத நான் எப்படா பிடுங்குவோம் என்ன? இவன் பெரியவன் விட்டு கொடுத்து போற வேண்டித்தாண்டா. இங்க எல்லாம் வீட்டுல சண்டைக்கு நான் வெளியில போயிட்டான், அல்லா தேடி சண்டைக்கு வரான். இவனை மீச்சு செதுக்காத விட மாட்டான். அன்னைக்கு செதுக்காத இருந்தா அன்னைக்கு
ஆ ஆ கண்டிப்பா இந்த தரம் பொண்ணை பார்த்துட்டு நான் வந்து உங்க வேலையை முடிச்சு கொடுத்துட்றேன், சரிங்களா? ஆ என்னங்க பண்றது, நான் பொண்ணு பார்க்க போகும்போது ஏதாவது ஒரு தடை வந்துடுது. அதனால நான் வந்து பொண்ணு பார்க்க போகவே முடியறதில்ல. இந்த தரம் கட்டாயம் நான் பொண்ணு பார்த்துட்டு தான் வருவேன். பார்த்துட்டு வந்துட்டு உங்க வேலையை முடிச்சு கொடுத்துட்றேன், சரிங்களா? ஆ சரிங்க. ஆ இந்த தரம் பொண்ணை எந்த தடை வந்தாலும் போய் பார்த்துடணும். இல்லைன்னா அப்பாவும் அம்மாவும் நம்மளை வந்து திட்டி தீத்துருவாங்க. ஆ ஆ Alert Arumugam, போய் பொண்ணை பார்க்குற, ஓகே பண்றேன். ஆ போலாமா? ஆ வா.
வேண்டாம். ஏன் எச்சு மலை கொடுத்த பையன் நீ எப்படா நீ என்ன கொல்றதுக்கு திட்டம் போட்டு நடக்கிற தடத்துல எப்படா நீ பொய்க்குழி வெட்டி வச்ச?
சொல்றா. ஆ சொல்றேன்டா. ஆமாடா வெட்டி நீ
குட்டத்தலாவிட ஒரே என்ற தலா அந்த ஆண்டு விழுந்து போயிரு ராஸ்கோல்.
நீ முட்டை பிடுங்க வந்தாடா நான் பிடுங்கண்ணா.
எப்படா நான் விடுவேன்?
என்ன ஏதோ வெட்டுறான் குத்துறான்னு சத்தம் கேட்குது. இந்த பக்கம் தான் கேட்குது. புடலங்கா தோப்புல இருந்து சத்தம் வருது. இது நம்ம பெரிய மாமாவோட தோப்பாச்சே. என்னன்னு பார்க்கலாமா? பெரிய மாமாவும் சின்ன மாமாவும் வழக்கம் போல அருவாளை தூக்கிக்கிட்டு வெட்டுறேன் குத்துறேன்னு வந்துட்டாங்க.
டேய், இப்ப உன்னை வெட்டாத விடுறதோட நானு. டேய்
டேய் ஒன்னு நான் வெட்டாம விடுறதுடா.
டேய், நீ ஆள் இல்லாத நேரத்துல பார்த்து பார்த்து இங்க காட்டை வந்து நீ சேர்த்து ஏத்தி ஓட்டிட்டு இருக்கிற. உன்னை வெட்டாத விடுறதில்ல.
ஐயோ வெட்டிக்க போறாங்க, போய் தடுக்கலாமா?
இப்ப நம்ம என் காட்டுக்கு போறோம். இங்க வாடா, இங்க வாடா, நீ இங்க வாடா, உன்னை போடா, நம்ம இங்க வாடா, என் காட்டுக்கு வாடா.
டேய் நீ ஆள் இல்லாத நேரம் பார்த்து பார்த்து குப்பை அள்ளி போடவும், நீ ஆள் இல்லாத சண்டைக்கு வரதும் வாடா அங்க வெளியோ அப்படி பிறந்தவனா.
டேய், என்ன உன் மாதிரி என்ன தடத்துல பொய்க்குழியா வெட்டி வச்சேன்?
டேய் வாடா வாடா.
டேய் வாடா, நீங்க வாடா, வாடா, என் காட்டுல வந்து நில்றா.
ஓகே ஓகே, என் காட்டுக்கு வா என் காட்டுக்கு வான்னு இவங்க சொல்லும் போதே தெரியுது கண்டிப்பாக இன்னைக்கும் இவங்க வெட்டிக்க மாட்டாங்கன்னு. ஏதோ அப்படி வீரமாக ஆவேசமாக பேசிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பாங்க, திரும்பவும் ஆவேசமாக பேசிட்டு அப்புறம் டயர்டாகி போயிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வழக்கம் போல் அப்படி தான் பண்ணுவாங்க. இருந்தாலும் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவு எடுத்துக்கலாம். பார்ப்போம்.
டேய், இப்ப உனக்கு தைரியம் ஒன்று இருந்தா இப்ப என் காட்டுல வந்து நின்றா பாக்குறேன். நீ ஆள் இல்லாத போது தானே வந்து வந்து இங்க வந்து காயா இருக்கும் கசரா இருக்கும் காணாத திருடிட்டு போற. இப்ப வந்து என் காட்டுல வந்து நின்றா பாக்குறேன். உனக்கு தைரியம் இருந்தா வாடா பாக்குறேன். ஓட ஓட போகிறேன், வாடா ஓட போகிறேன், வாட பாக்குறேன், வாடா வாடா. அன்னைக்கு ஒரு ரெண்டு ஒன்று பாக்குறேன். வாடா வாடா நீ, ம் வாடா நீ.
டேய், ஆள் இல்லாத நேரம் பார்த்து பார்த்து என் காட்டில் குப்பை அள்ளி போடுறான், அதை அள்ளி போடுறேன். வாடா இப்போ வாடா, என் காட்டில் நிற்கிறேன், வாடா சண்டைக்கு. எடா மீசையை முறுக்கிறவன் மீசையை வெட்டாத விட மாட்டேன்டா. வாடா வாடா வாடா, அவனை பேசிக்கிறேன் வாடா.
டேய் வாடா நீ பாய், உன்னை வெட்டாத விடுறடா.
டேய் நீ வாடா, உன்னை வெட்டாம விட மாட்டான்.
உடம்புல உனக்கு ரத்தம் இருந்துச்சுன்னா என் காட்டுக்கு ஏறி வாடா
டேய் டேய் வாடா, உன்னை வெட்டாம விடுறதுல வாடா, என் காட்டுக்கு வாடா.
வாடா. டேய் உனக்கு மான ரோசம் இருந்தா என் காட்டுக்கு வாடா வாடா. நான் வெட்டாத உன்னை விடுறடா.
டேய் மான ரோசம் இருந்தா என் காட்டுக்கு வாடா, நான் மான ரோசம் இல்லாதவனா உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா.
டேய் உனக்கு உடம்புல ரத்தம் ஓடுச்சுன்னா என் காட்டுக்கு வாடா.
வாடா, நீ என் காட்டுக்கு வாடா.
உன்னை வெட்டாத விடுறதடா நான்.
டேய் நீ என் காட்டுக்கு வாடா. டேய் நீ வாடா,
வாடா வாடா வாடா. இங்க வந்து உட்காருடா. என் காட்டுல உட்கார்ந்துக்கிட்டு இருக்கா.
நீ என் காட்டுக்கு வந்தா தான் நான் வெட்டுவேன்.
நீ வாடா, நீ வாடா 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 வாடா.
நான் அவ்வளோ மான ரோசம் இல்லாதவனா.
நீ வாடா நீ வாடா நீ வாடா நீ வாடா நீ வாடா.
வாடா, உன்னை வெட்டாத விடுறா வாடா. டேய் வாடா, நீ பார்த்துக்கலாம் வாடா.
நான் உன்னை வெட்டாத விடுறதில்ல.
நீ என் காட்டு வாடா, நீ உன்ன டேய்
வாடா நீ வாடா. என் காட்டுலயே தான் நான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். நீ வாடா, நீ ஏறி மேல வாடா. நீ ஏறி வாடா, உன்னை வெட்டுறேன்.
வாடா, உன்னை பேசிக்கிறேன் வாடா வாடா வாடா.
ஓட ஓட வாடா வாடா வாங்க வாடா உன்னை.
தடுக்க தேவையில்லை. அவங்க அப்படியே ஏன் காட்டுக்கு வா, ஏன் காட்டுக்கு வான்னு இந்த பக்கம் வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னு ஊருக்கே நல்லா தெரியும். அவங்க அவங்க நிலத்துல உட்கார்ந்த மாதிரியே அப்படியே கோபமா பேசிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. அப்புறம் பசி எடுத்ததும் தூக்கம் களைஞ்சு எந்திரிச்சு தூக்க கலக்கத்திலேயே உன்னை நான் அப்புறம் வந்து வெட்டிக்கிறேன்டான்ட்டு போயிடுவாங்க. அப்புறம் மூடு வந்தால் திரும்ப இதே மாதிரி வருவாங்க, சண்டை போடுவாங்க, தூங்குவாங்க, போவாங்க. இது வழக்கமாக செய்யறது தான். அப்படின்னாலும் இன்னைக்கு நம்ம ஏன் பயந்தோம்னா, இவங்களுடைய சத்தம் ரொம்ப அதிகமாக இருந்ததா, அதனால உண்மையிலே வெட்டிக்க போறாங்கன்னு பயந்து உட்காந்தி பார்த்துட்டோம். பரவாயில்ல, நம்ம பயப்படுற மாதிரி இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் வந்து நிலத்துலயே உட்காந்திட்டாங்க. அதனால் இனிமேல் பெருசாக ஒன்றும் விபத்து எதுவும் நடந்துராது, அதனால் நம்ம போகலாம். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் அப்படி கோபமாக பேசிக்கிட்டே தூங்குறாங்களான்னு பார்த்துட்டு அப்புறமா நாம் போவோம். தூங்குறாங்களான்னு பார்க்கலாமா?
டேய் வாடா, உன்னை நான் வெட்டாத விடுறதடா. வாடா வாடா, உன்னை உன்னை வெட்டாத விடுறதடா.
டேய் நீ வாடா, உன்னை நான் வெட்டாம விடுறதுன்ற வாடா.
வாடா வாடா வாடா.
டேய் வாடா, நீ
என்னமோ அவுட்டும் ஒன்று ஆமாம் ஒன்று என்னமோ ஒன்று அவுட்டும். உன்னை வெட்டாத விடுறதடா, வெட்டாத விடுறதடா, வெட்டாத விடுறதடா.
என்னமோ நான் அப்படின்டா. வாடா, டேய் வாடா
ஒன்றோ விட்டு உன்னை வெட்டாத விடுறதடா, வெட்டாத விடுறதடா, வெட்டாத விடுறதடா.
வாடா வாடா வாடா.
ம் ம் என்னமோ கோட்டு வாய் வருதே, என்னமோ தெரியலையே, தூக்கம் வேற வருது. இந்த மாதிரி தூக்கம் ரொம்ப மோசமான தூக்கமே.
வழக்கம் போல ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பாக வெட்டிக்க மாட்டாங்க. நம்ம பொண்ணை பார்க்க போலாமா?
என்ன என்ன கோட்டோய் கோட்டோயா வருது? நல்ல நேரத்துக்கு கோட் ஏதோ இருக்க நேரம்.
டேய் உனக்கு நேரம் கட்டிருச்சுடா கோட்டை.
வாடா வாடா, உன்னை உன்னை வெட்டாத விடுறதோட வாடா, நீ உன்னை பேசிக்கிறேன். வாடா இப்போ வாடா, என் காட்டுக்கு வாடா, என் காட்டுக்கு வாடா, வாடா என் காட்டுக்கு வாடா, என் காட்டுக்கு பேசிக்கிறேன் நானு.
டேய் நீ வா,
வாடா வாடா
டேய் வாடா, உன்னை வெட்டாத விடுறதுல்றா வாடா, வாடா உன்னை கொத்துறா வாடா.
வாடா நீ வாடா
டேய் வாடா, டேய் வாடா வாடா, உன்னை மீச்சு கீச்சுலாம் சேர்த்திக்கு போறா வாடா. டேய் வாடா வாடா, உன்னை பேசிக்கிறேன் வாடா.
ரிவேஸில் வாடா Alert Arumugam. திரும்பவும் சத்தம் கேட்குது. ரெண்டு பேரும் தூக்கத்திலிருந்து எந்திரிச்சிட்டாங்களாட்டுக்குது. இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு அப்புறம் பொண்ணு பார்க்க போடா. நீ தானே சோசியல் சர்வீஸ் பண்ணுற Alert Arumugam, ஆ கவனிடா.
வாடா, உன்னை நான் வெட்டாத விடுறதோட வாடா வாடா, உன்னை உன்னை வெட்டாத விடுறதோட வாடா வாடா வாடா
டேய் நீ வாடா, உன்னை நான் வெட்டாம விடுறதுல்றா வாடா
அச்சோ, இவங்க ரெண்டு பேரும் திரும்பவும் சண்டை ஆரம்பிச்சிட்டாங்களே. இப்படி எப்பவுமே பண்ண மாட்டாங்களே. சண்டை போட்டுட்டு தூங்கிட்டு உடனே எந்திரிச்சு போயிடுவாங்களே. இன்னைக்கு ஏன் இப்படி பண்றாங்க? உண்மையாலுமே இன்னைக்கு வெட்டிக்குவாங்களோ? பயமா இருக்குதே. நம்ம போய் குறுக்கில் போய் இவங்களை தடுக்கலான்னு பார்த்தா அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. நம்மளை பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் ஆகி வீரம் அதிகமாகி நம்மளை தள்ளி விட்டுட்டு அவங்கள ஒருத்தருக்கு ஒருத்தரை வெட்டினாலும் வெட்டிக்குவாங்க. இப்போ என்ன செய்யறது?
வாடா நீ வாடா
வாடா, உன்னை கொத்துறா வாடா. டேய் வாடா
உன்னை வெட்டாத விடுறதோட வாடா, நீ உன்னை பேசிக்கிறேன். வாடா இப்போ வாடா, என் காட்டுக்கு வா.
ஆ, இப்போ இவங்க ரெண்டு பேரும் நல்லாவே டயர்டாகி தூங்கிட்டாங்க. ஏதோ இடையில வந்து டிஸ்டர்ப் ஆகி எந்திரிச்சிருக்கிறாங்க. அதனால் ஃபார்மாலிட்டிஸ்க்கு ரெண்டு பேரும் கொடுவாள் கத்தியை வச்சுக்கிட்டு கத்தி கத்தி பேசி இப்போ ஓவர் டயர்டாகி நல்லா தூங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் எந்திரிச்சாலும் கண்டிப்பாக வந்து சண்டையெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க. சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்கு சத்தம் போட்டுட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் நாம் வந்து பொண்ணு பார்க்க போகிறது தான் சரியாக இருக்கும். ஏன்னா அந்த பொண்ணை இன்னைக்கு வேற ஒரு மாப்பிள்ளையும் பார்க்க வரானா. ஒருவேளை நமக்கு முன்னாடி அந்த மாப்பிள்ளை அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அந்த பொண்ணை பார்த்து அந்த பொண்ணுக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருச்சுன்னா நம்மளை டீலில் விட்டுருவாங்க. நம்மளை பொண்ணு பார்க்க வர வேண்டான்னு ஃபோன் பண்ணியே சொல்லிடுவாங்க. ஒவ்வொரு தரமும் இதுதானே நடக்குது. அதனால் இந்த தரம் நாம் போய் கண்டிப்பாக பொண்ணை பார்த்துடணும். இவங்க இனிமேல் வெட்டிக்க மாட்டாங்க. நம்ம போய் பொண்ணை பார்க்க போவோம். என்ன பெரிய மாமாவுடைய பேராண்டி வரான், கையில வேற இத்தினோண்டு கத்தி இருக்குது, அருவாள் வச்சிருக்கிறான்.
நம்ம தாத்தாவை இந்த சின்ன தாத்தா அறுக்க வந்தாருன்னா இந்த அருவாளை வச்சு சிசுக்குண்டு வெட்டிடணும்.
அங்க என்ன சின்ன மாமாவுடைய பேராண்டியும் வரான், கையில பெரிய அருவாளா வச்சிருக்கிறான்.
எங்க தாத்தனு பெரிய தாத்தா எதுனா சண்டைக்கு வந்தானா ஒரே வெட்ட வெட்டி போடுறேன்.
ஐயோ, அருவாளை காட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் இப்படியும் அப்படியும் வீசிக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டே வராங்க. எதுக்காக வருவாங்க? சரி பார்க்கலாம்.
தாத்தா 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 சின்ன தாத்தாவை வெட்டுட்டு வந்து இங்க படுத்து தூங்கிட்டு இருக்க.
தாத்தா தாத்தா தாத்தா, பெரிய தாத்தனை வெட்டணும்னு சொல்லிட்டு இங்க வந்து தூங்கிட்டு இருக்கிற, வா வெட்டலாம்.
என்னப்பா? அத்தானே என்னப்பா அது?
இன்னும் இங்கே வாக்கறான். ஆ ஆ
இங்கேயே இருக்கிறான், இன்னுமே வெட்டும் அதை விட்டுட்டு.
என்னடா இது? நல்ல நேரம்னு தெரியல, கெட்ட நேரம்னு தெரியல, இன்ன வரைக்கும் தூங்கிட்டு இருந்துக்கிறமா இந்த வேலையை விட்டுட்டேன். ஆ ஆ ஆ ஆ போடாம ஒட்டா விடுறதுல வா.
வாடா உனக்கு கட்ட நேரம் தான். வாடா பேரலாம்.
ஐயையோ, ஆஹா, போய் ரெண்டு தாத்தாவையும் எழுப்பிட்டானுங்களே. ஆஹா, இது வேலைக்கு ஆகாது. இவங்க ரெண்டு பேரும் போய் வெட்டிடுவேன் குத்திடுவேன்ட்டு போறாங்களே, இதுக்கப்புறம் நாம வந்து அமைதியா இருந்தா வேலைக்கு ஆகாது. Alert Arumugam, உன் சர்வீஸை நீ செஞ்சுட்டு தான் போகணும். அப்புறம் பொண்ணு பார்க்குற மேட்டரை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இவங்களை சமாதானப்படுத்துற வேலையை பாரு. ஏன்னா நீ Alert Arumugam, சோசியல் சர்வீஸ் பண்ணணும், புரியுதா? ஆ வா வா போலாம் வா.
எங்க தாத்தனை ஏமாத்தி தூங்க வச்சுட்டு நீங்க என்ன பண்றீங்க?
ஒன்று
இருங்க உங்களை.
சின்ன தாத்தா எங்க தாத்தாவை தூங்க வச்சுட்டு ஏமா அந்த கேப்ல நீ வெட்டிடலான்ட்டு பாத்தியா?
எங்க தாத்தனை தூங்க வச்சு ஏமாத்தி வெட்டலான்னு பாக்குறீங்களா? நான் வந்துட்டேன், இனிமேல் வெட்ட விட மாட்டேன், நான் தான் வெட்டுவேன். வா தாத்தா போய் வெட்டலாம்.
சின்ன பையன் பாத்தியா? கடுகு சேர்த்தாலும் காரம் போகாது. வா தாத்தா போய் வெட்டலாம்.
ஐயோ Alert Arumugam, போய் அவங்கள சமாதானப்படுத்தி வெட்டிக்க போறாங்க. ஐயோ
டேய் டேய், உன்னை வெட்டாத விட மாட்டா.
வெட்டாம விட மாட்டேன் நானு, வெட்டாம விட மாட்டேன், வெட்டாம விட மாட்டேன், நான் உன்னை வெட்டாத விட மாட்டேன்,
டேய் உன்னை வெட்டாம விட மாட்டா.
உங்க தாத்தா மீன்கார
வெட்டாத விட மாட்டேன் நான்.
டேய் டேய் டேய்,
புத்தி அப்படியே இருக்குதுடா. டேய்.
ஏய் ஏய் இருங்கப்பா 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 இருங்க இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
உன்னை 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 வெட்டாத விட மாட்டா. ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ
யாரா நீ? எங்க பஞ்சாயத்துக்குள்ள நீ வந்துட்ட?
நான் நான் முக்கியமான ஆளுப்பா.
ஆ என்ன மாமா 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 தாய் மாமா.
ஏன்னா மாமனே மறந்துட்டியா? இங்க பாரு,
ஆ மாமனே மறந்துட்டானே சண்டையில.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆ ஆ ஆ
மறையுது.
கொஞ்சம் அமைதியா இருங்க. பெரியவங்க நீங்க ரெண்டு பேரும் நான் வந்து பல நாள் சண்டை போட்டதை நான் பார்த்துருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
பெரியவங்க இது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்க, பிரச்சனை இல்லாம இருந்தது. ஏதோ உங்களுக்குள்ள பேசுறீங்க, சண்டை போடுறீங்க, சமாதானமா போயிடுறீங்க, இப்படியே போச்சு. ஆனா இன்னைக்கு உங்களுடைய சண்டை, பெரியவங்களான உங்களுடைய சண்டை எங்க வந்து நிக்குது? இன்னைக்கு உங்க சண்டையில இந்த சின்ன பசங்க பாருங்க அருவாளை தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ
இப்ப என்ன ஆகும்? இவங்க வெட்டுவாங்க, நீங்க வெட்டுவீங்க, இப்படி மாத்தி மாத்தி போயிட்டே இருக்கும். இது பல தலைமுறை போயிட்டே இருக்கும். ரெண்டு குடும்பமும் செதஞ்சு போயிடும். இது வேணுமா உங்களுக்கு? கொஞ்சம் அமைதியா போங்க. பெரியவங்க அமைதியா போனாதான் சின்ன பசங்க கத்தி தூக்க மாட்டாங்க இல்லையா? இவங்க இந்த பகையோடையே வளர்ந்தாங்கன்னா நாளைக்கு போலீஸு கேஸு அது இதுன்னு போய் ரெண்டு குடும்பமும் செதஞ்சு போயிடும். பெரியவங்க நீங்க சமாதானமா இருந்தீங்கன்னா தான், அன்பா பாசமா இருந்தீங்கன்னா தான் சின்ன பசங்க அதே ஃபாலோ பண்ணுவாங்க. அது உங்களுக்கு தெரியாதது இல்லை. என்ன பெரிய மாமா, நீங்க முதல்ல சமாதானமா போனா தான் சின்ன மாமா அதை வந்து ஃபாலோ பண்ணுவாரு. என்ன?
சரி, நீ இடையில பஞ்சாயத்துக்கு வந்துட்ட, ஒரு நல்லது பண்ணுங்கிற நோக்கத்துல தான் வந்திருக்கிற.
ஆ ஆமா.
உன் குணத்தை பாராட்டுறேன்.
ஆ
இதே நீயே தீர்த்து வைப்பா.
ஆ ஒன்றும் இல்லை, உங்க நிலம் உங்களுக்கு, ஆ உங்க நிலம் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எந்த தொந்தரவும் நான் கொடுக்க மாட்டேன்.
நீங்க இனிமேல் அவருடைய நிலத்துல எந்த தொந்தரவும் பண்ணிக்காதீங்க.
ஆ
ஆ அதே மாதிரி நீங்க உங்க அண்ணன் நிலத்துல எந்த தொந்தரவும் பண்ணிக்காதீங்க.
ஆ இல்லை பண்ணல மாமா.
ஆ அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ சரி சரி.
சரியா? ஆ உங்க மருமகன் சொல்றதை கேட்குறீங்களா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ போடு போடு.
என்ன சின்ன மாமா? ஆ அவ்வளோதான். ஆ சூப்பர். ஆ ஓகே ஓகே. ஆ போடுங்கப்பா. ஆ வெரி குட்.
ஆறா இன்னும் சண்டைக்கு போகக்கூடாது,
ஆ
ம்
படிக்க
ஆ
ஆமா.
வேலைக்கு போவாங்க.
ஆ
பெரியப்பா பாட்டை புத்தியே வரக்கூடாது.
ஆமாம்.
ஆ ஏய், இனிமேல் இந்த
ஆ
போகலாம்.
கத்தி தூக்குற வேலை இருக்கக்கூடாதுடா,
ஆ போங்க, நல்லா
ஆ ஆ போகலாம்.
புத்தி தான் தீட்டணும்.
சமாதானம்.
ஆ
ஆ ஒருத்தர்
ம்
வா
ஒருத்தர் கை கொடுத்துக்கோங்க.
சரி.
ஆ ஆ ஆ
ஆ வா வா.
போகலாம் போகலாம்.
நீர் அடிச்சு நீர் விழாவாது.
ஆ சரி வா
ஆ.
அப்பா எப்படியோ ஆ ஒரு குடும்பத்தை சேர்த்து வச்சாச்சு.
சரி வா. எப்படியோ ஒன்று.
ரொம்ப சந்தோஷம் கடவுளே, ரொம்ப நன்றி கடவுளே. இந்த ரெண்டு குடும்பமும் எப்பவுமே சந்தோஷமா ஒற்றுமையா வாழணும். ஆ நம்ம போய் பொண்ணு பார்ப்போம். ஹலோ, பொண்ணோட அப்பா பேசுறீங்களா? ஆ சொல்லுங்க சொல்லுங்க. நான் தான் Alert Arumugam. உங்க பொண்ணை பார்க்கறதுக்கு நான் இப்போ அப்படியே வேக வேகமாக வந்துக்கிட்டே இருக்கிறேன், ஓடி வந்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸில் உங்கள் வீட்டில் இருப்பேன். ஆ ஆ என்ன சொல்கிறீங்க? அப்படியா? ஆ வேற ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்து உடனே உறுதியாயிருச்சா? ஆஹா. அப்ப நான் உங்க பொண்ணை பார்க்கறதுக்கு இப்ப வர வேண்டாமா? சரிங்க பொண்ணோட அப்பா சார், நான் உங்க பொண்ணை பார்க்க வரல, சரியா? இப்படியே எங்க வீட்டுக்கு போயிடுறேன். அப்ப நான் ஃபோனை வச்சிருட்டுங்களா? நம்ம ஃபோனை வச்சிருட்டுமான்னு மரியாதையாக கேட்கறதுக்கு முன்னாடியே பொண்ணோட அப்பா பொட்டுன்னு கட் பண்ணிட்டாரு. அவ்வளவு தான் மரியாதை, என்ன செய்யறது? டேய் Alert Arumugam, வழக்கம் போல என்ன நடக்கணுமோ அது வழக்கம் போல தவறாம நடந்துருச்சு. நீ அப்பா அம்மா கிட்ட அடி வாங்கறதுக்கு தயாரா கிளம்புட்டா.